தவெக கூட்டத்தில் மைக்கு வேலை செய்யலைன்னா அதுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு தான் காரணம்னு சொல்லுவாங்க. மைக் செட்டுக்காரன் காரணம்னு சொல்ல மாட்டாங்க. போகிற காலத்தில் சவுண்டு சர்வீஸ் காரணம்னு சொல்ல மாட்டாங்க. மேடை பந்தல் ஏதாவது சரிந்து விழுந்துச்சுன்னா கூட அந்த மேடை பந்தலை அமைத்தவன் காரணம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துக்குமே இனிமே தாவேகா காரனுக்கு வந்து குழந்தை பிறந்தாலும் அதுக்கு திமுக காரன் காரணம் சொல்றது என்ன வகையான நியாயமாக இருக்க முடியும் சொல்லுங்க?
சார் ரொம்ப கடுமையாக இருக்குது சார்.
ஆபாசமான குற்றச்சாட்டு தானே, அதற்கு சமமானதான் இந்த குற்றச்சாட்டு. எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் காரணம் சொல்லக்கூடாது. நீ நடத்துகிற கூட்டத்திற்கு நீ தான் பொறுப்பு. அதுக்கு வந்து நீ பொறுப்பேற்பதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கா முதல்ல? அது ஒரு கேள்வி இருக்கிறது. நீ என்ன செய்யணும்? நீ கூட்டத்தை நடத்துகிற, நீ வந்து பல கோடி ரூபா மதிப்பு மிக்க காரில் வந்து பத்திரமா வந்து இறங்குற, ஓய்ப்பிரிவு பாதுகாப்போடு வந்து இறங்குற. ஆனால் உன்னை வேடிக்கை பார்க்க வந்தவன் வெயிலிலே வாடி கிடந்தான், குடிநீருக்கு வழி இல்லாமல் இருந்தான், கழிப்பறைக்கு போவதற்கு கூட வாய்ப்பில்லாமல் இருந்தான். எத்தனையோ இடங்களில் பார்க்குறோம். இந்த புக் ஃபேர்லாம் நடக்குது. அந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக கழிவறைகளை வந்து உருவாக்குவாங்க. மொபைல் டாய்லெட்டுன்னு சொல்லுவாங்க அதை. ஒரு பெரிய பிளாஸ்டிக் மாதிரியான இடங்களில் வச்சுருப்பாங்க. பல இடங்களில் எத்தனையோ இடங்களிலே வந்து அப்படியான வாய்ப்புகளை உருவாக்குகிறார்கள். நீங்கள் வந்து எக்மோர் பக்கம்லாம் போனோம்னா ரயில் நிலையம் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான டாய்லெட்டுன்னே ஒரு நடமாடும் மகளிர் டாய்லெட்டுன்னே ஒரு வண்டி நிற்கிது. நான் எதற்கு சொல்கிறேன்னா, இயற்கை உபாதையை கழிப்பதற்கு ஒரு நெருக்கடியான இடங்களிலே மாட்டிக்கொண்டவர்களுக்கு உதவுவதற்கு எல்லாருமே யோசிக்கிறாங்க. இவங்க எப்படின்னா ஆடம்பரமான காரில் போகிறது, இல்லை பென்ஸ் கார் ஆடி கார்ல எல்லாம் போய் இறங்குறது, பல கோடி மதிப்புள்ள காரில் இறங்குறது. இந்த பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் வந்து நிற்கிறான் பாருங்க ரோட்டில், அவனை நெரிசலில் மிதித்து சங்கில் ஏறி மிதித்து கொல்றது, கொன்னுட்டு தமிழ்நாடு அரசு தான் அதுக்கு காரணம் அந்த கொலைக்குங்கிறான்.